Hi friends, this is Bhavani. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா துன்பம். ஓகேவா? அது நம்மளை நிறைய இடத்துல கஷ்டப்படும். அதாவது அது வந்து வரும் போகும் அப்படிதானே தவிர அது வந்து எப்போவுமே நம்மளை துன்பத்து கிட்டேயே நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அவசியமும் கிடையாது. சரியா? சரி, அந்த துன்பத்தை நம்ம எப்படி பார்க்குறோம், அதை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம், சரியா? அதில் தான் நம்மளோட வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுது. ஓகேவா? அதை நம்ம எந்த நோக்கத்தில் நம்ம வந்து செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஆக்சுவலாக துன்பம் அப்படிங்கிற விஷயம் அது உங்கள் லைஃப்பில் கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பாடம். சரியா? அது நமக்கு என்ன சொல்லித்தருது? அதுதான் நம்ம லைஃப்பில் இன்னும் எந்த அளவுக்கு தைரியமாக இருக்கணும், இன்னும் ரொம்ப அதிகமான ஒரு தைரியம் நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத தான் அந்த துன்பம் சொல்லித்தருது. சரியா? அதை மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. அது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனிமே என் லைஃப்பில் நான் எதையுமே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த துன்பம் உங்களுக்கு வரல. நீங்கள் படுற கஷ்டங்கள், அதாவது இன்னும் நீ தைரியமாக இருக்கணும், இன்னும் நீ நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி தருது. ஓகேவா? இப்போ லைக் எக்ஸாம்பிள் ஒரு குட்டியாக ஒரு ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன். ஓகேவா? ஒரு சின்ன பையன், ஓகேவா, அவனுக்கு பெருசாக ஃபேமிலி பேக்ரவுண்ட், அதாவது நல்லா படிக்க வைக்கிற அப்பா இல்லை. ஏன்னா அவங்க அப்பா இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டத்தில் அவன் என்ன பண்ணுறான்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். ஆனால் ஒரு கட்டத்தில் ஸ்கூல் படிக்கிறதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணுறான். ஏன் நம்ம படிக்க வேண்டாம் அப்படின்னு அவன் முடிவு பண்ணும்போது, ஏன்னா நம்மளுக்கு தான் எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை, படித்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அவன் வந்து மாறிட்டு வேலைக்கு மட்டுமே போகிறான். ஆனால் அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தான் தெரியுமா, அங்கே ஒரு ஆசிரியர் சொல்கிறாரு, எதுக்கு நீ வந்து இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற, துன்பம் எனக்கு இதுக்கு வந்துருச்சு, அதனால என்னோட லைஃப்ல நான் நெக்ஸ்ட் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஏன் நீ நினைக்கிற? அந்த துன்பத்தை உன்னோட வெற்றிக்கு படிக்கட்டா மாற்றி நீ அதில் முதல் படியா இரண்டாம் படியா அதில் நீ ஏறி நீ வந்து வெற்றியை அடையணும். உனக்கு வர்ற துன்பத்தை நீ படிக்கட்டா மாற்று, அதை வந்து உனக்கான வாய்ப்பாக மாற்று, உன் லைஃப்பில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். லைக் எக்ஸாம்பிள் அது ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்துக்கிங்களா, அந்த பையன் ஸ்கூலுக்கும் போயிட்டு அவனோட நைட் டைமில் வேலையும் செஞ்சுட்டு கடைசியில் நல்லா படித்து ஒரு மிகப்பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாக ஆகிறான். ஸோ எல்லாராலையும் முடியும். ஒரு சிலருக்கு படிப்பு அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும், ஒரு சிலருக்கு அவங்களே கஷ்டப்பட்டு அவங்க படிப்பாங்க. ஸோ அதுக்காக எனக்கு கிடைக்கலங்கிறக்காக அது வேணான்னு மட்டும் நம்ம எப்போவுமே நினைக்கக்கூடாது. அது நமக்கானது, நம்ம ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கும். அதுக்கான வேலைகளை நம்ம நிச்சயமாக செய்யணும். ஓகேவா?
ஸோ நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதா நம்ம சேனலோட நோக்கம். சரி, தொலைஞ்ச இடத்துல தான் தேடணும் அப்படிம்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல நீ தொலைச்சியோ அங்கே போய் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் துன்பம் அப்படிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட். லைக் எக்ஸாம்பிள், எந்த இடம் உங்களை கஷ்டப்படுத்துச்சோ அந்த இடத்துல இருந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியே வரணும். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றமே பிறக்கும். அதே இடத்துல நின்றுக்கிட்டு அதே நினச்சிக்கிட்டு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது நம்ம லைஃப்பில் நாம் பண்ணுற ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். நம்ம வாழ்க்கையை நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்குன்னு ஒரு சில பர்சன் இருந்திருக்கலாம், நபராக இருக்கலாம், இல்லை நம்ம எந்த தப்புமே பண்ணாமல் நம்ம லைஃப்பில் நடந்திருக்கலாம். ஓகேவா? நம்ம வாழ்க்கையில் ஒரு சில இந்த மாதிரி கெட்ட, ஓகேவா, கெட்ட விஷயங்கள் ஒரு சில பக்கங்களாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர அது நம்ம வாழ்க்கையோட முழு பகுதியாக அதையே நினச்சிட்டு நம்ம இருந்துடக்கூடாது. அந்த தேவையில்லாத அந்த துன்பம் அப்படிங்கிற தேவையில்லாத பக்கங்கள் இருக்கும்ல, அந்த பக்கத்தை கிழிச்சு நீங்கள் போட்டு எரிஞ்சிருங்க. ஓகேவா? அதுலேருந்து வெளியில் வாங்க. அதுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது கிடையாது. வெளியில் வர்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் மனசை வைக்கிறதா இருக்குது. சரியா? நான் என்ன சொன்னேன், நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும்னு சொன்னேன்னா தைரியமாக இருக்கணும். அப்போது என்ன பண்ணணும், what next அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதுலேயே ஸ்டக்காகி நம்ம நிற்கக்கூடாது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் மனசை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டத்தை நான் யார்கிட்டையுமே சொல்லறதுக்கு கேட்கறதுக்கு கூட யாருமே இல்லை. ஆக்சுவலாக நம்ம சந்தோஷத்தை நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ண முடியும், யார்கிட்டனாலும் ஈஸியாக ஷேர் பண்ணிடலாம். ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. ஏன் தெரியுமா? நீங்கள் வந்து ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா, ஓகே அவனுக்கு பெட்டராக கிடச்சிருக்கு, அவன் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. ஓகேவா? மேக்சிமம் இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு ப்ராப்ளமை போய் சொன்னீங்கனாலும் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் எடுத்துக்கிட்டு உங்கள் பிரச்சனையை போய் அடுத்தவங்க கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? நீங்கள் அப்படி ஷேர் பண்ணாலும் உங்களை வந்து கேலி கிண்டல் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா ஓகே, அந்த மாதிரி ஒரு நம்பகத்தன்மை உள்ளவங்களா இருந்தால் ஓகே, இல்லைனா அது வேஸ்ட். ஓகேவா? நம்ம போய் ஷேர் பண்ணுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை நீங்கள் நம்பிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தைரியமாக இருக்கீங்களோ அதை பொறுத்து உங்கள் லைஃப்பில் சில சேஞ்சஸ் எல்லாமே நீங்களாவே பண்ண முடியும். அதுக்கு யாரோட தயவும் வேணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. சரியா?
உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த இறங்குங்க. லைக் எக்ஸாம்பிள், உங்களோட கெரியரில் நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. துன்பமாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் டார்ச்சர் கொடுக்குற பர்சன் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வருவாங்க போவாங்க, ஓகேவா? அதை மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம அவங்க பின்னாடி போகணும்னு அவசியமே இல்லை. நமக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும் பார்த்தீங்களா, அது பின்னாடி போங்க. உங்களுக்கான பெஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பின்னாடி வரும். நம்ம போகணும்னு அவசியம் கிடையாது. பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. பாட்டு பாடுறது பிடிக்குமா? பாடுங்க. டான்ஸ் ஆடுறது பிடிக்குமா? பண்ணுங்க. பிடிச்ச விஷயத்தில் எல்லாமே நல்லா டிராயிங் பண்ணுறது பிடிக்குமா? அதில் நல்லா இன்ட்ரெஸ்டாக கான்சன்ட்ரேஷனாக அந்த வேலையை செய்யுங்க. ஒரு விஷயத்தில், பிடிச்ச விஷயத்தில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது சுற்றி யாராலையும் உங்களை எதுவுமே பண்ணவே முடியாது, ஓகேவா? அதே சமயத்தில் நல்லா ட்ராவல் பண்ண பிடிக்கும்னு ஆசைப்படுறீங்களா? ட்ராவல் பண்ணுங்கள், வெளியிலலாம் போங்க. ஒவ்வொருத்தங்க என்னென்ன பண்ணுறாங்க, இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, சும்மா யாருனே தெரியாத ஒரு வழிபோக்கர் கூட அவங்க லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நல்லா ஒத்து பாருங்கள். அவங்க எப்படிலாம் இது பண்ணுறாங்க. சிலரோட கஷ்டத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் நம்ம படுறது ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியாது, கரெக்டாக? அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம தான் நினச்சிக்குவோம், நம்மளை மாதிரி யாருக்குமே கஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவோம். அந்த மாதிரி இல்லை, அதுலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வரணும், வந்து தான் ஆகணும். அடுத்தவங்களுக்காக நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்மளை ஈஸியாக விட்டுட்டு அவங்களோட வேலையை பார்த்துட்டு போவாங்க. தூக்கி போடுறவங்களுக்கு வழி இருக்காது. அதான் உங்களுக்கு அந்த பெயின் இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான முழு வேலைகளையும் நீங்கள் செஞ்சே ஆகணும். உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும். உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் உங்களுக்கு ஜாஸ்தியாக ஆகணும், சரியா? ஏன் நம்மளை வந்து இந்த மாதிரி துன்பங்கள் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுது? அந்த துன்பத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், டஃப் கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு பர்சனாக நம்ம மாறணும் அப்படிங்கிறதுல நம்ம முழு கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும், சரியா? லைஃப்பில் எப்பவுமே இந்த பிரச்சனைகள் வருது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாமே ஒரு அனுபவம் தான். லைஃப்பில் ஒரு விஷயத்தை நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னா, அனுபவம் இருக்கிறவன் அவனுக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அவன் சூப்பராக பண்ணுறான் அப்படின்னா, லைஃப்பில் ஒரு விஷயத்த பண்ணி அதில் தோல்வி அடைஞ்சு அப்போ தான் என்ன இருக்கும், அந்த விஷயம் நமக்கு பெஸ்ட்டாக வரும். அந்த தோல்வி எதில் கிடைக்குது? இந்த துன்பம் தான் நமக்கு அதை கொடுக்கும். ஸோ துன்பம் அப்படிங்கிறது ஒரு பாடம் தானே தவிர அது நம்ம லைஃப்பில் அது நம்ம கூடவே தான் இருக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு, சரியா? சொன்ன மாதிரி அந்த துன்பத்தை நீங்கள் உங்களுக்கு படிக்கட்டாக மாற்றுறதுக்கு கற்றுக்கணும். சிம்பிளுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷனை இறங்குனாங்கனாலே உங்களை யாருமே, அதாவது உங்களை டைவர்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா உங்கள் மனசு அந்த ஒரு நிலையில் இருந்துச்சுன்னா யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஆக்சுவலாக துன்பம் அப்படிங்கிறது இப்போ கடல் அலை இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வந்து வந்து போகுமே தவிர கடலுக்குள்ளே நம்ம மூழ்கிடுவோம் பார்த்தீங்களா, அது துன்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. நம்ம அதை வந்து நம்ம கடந்து போயிடணும், அதை தாண்டி வரணும், அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ சொல்யூஷன் இல்லாத ப்ராப்ளமே கிடையாது. துன்பத்தை எப்பவுமே அது ஒரு சாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை மாத்துறதுக்கு கிடைச்ச அது ஒரு பரிசு அப்படின்னு நினைங்க. ஓகேவா? அதையும் நாம் கடந்து போகணும். அதுக்கே நாம் டஃப் கொடுப்போம். ஓகேவா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.